பாஜக மாநில தலைவர் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு திமுகவுல யாரும் படித்தவர்கள் அதிகாரத்திற்கு வரவில்லை இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியும் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கல்வி கொள்கையை பற்றி பேசுவது எப்படி என்று பேசியிருக்காரு அவர் ஒருவேளை குற்றப்பின்னலில் இருப்பவர்கள் அமைச்சர்கள் என்று சொல்லுவது பாஜக மாநிலம் ஆளுகின்ற அந்த மாநிலத்தை சார்ந்த அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினரையும் மனதில் வைத்து சொல்லியிருப்பார்கள் நினைக்கின்றேன் அதேபோல் படிக்காதவர்கள் எப்படி பள்ளியை பற்றி பேசலாம் என்று சொல்லுகிறார் ஒருவேளை அவர் காமராஜரை கலகப்படுத்துவது போலத்தான் இந்த கூற்று இருக்கின்றது படிப்பிற்கும் மனதிற்கும் சேவைக்கும் சம்பந்தம் இல்லை மனதார மனிதா மனிதாபானத்தை கொண்டிருப்பவர்கள் யார் உயர் பதவிக்கு வந்தாலும் மக்கள் சேவையை தலையாய கடமையாக ஏற்று செயல்படுவார்கள் என்பது அண்ணாமலை போன்ற தற்கூறுகளுக்கு தெரியாது

கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் இன்னும் இதை விட முக்கியமான பொறுப்பு இருக்கு அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் கைத்திறனுக்காக சொல்லிங்க அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொல் அது பாடல் வெளியீட்டு விழா உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பற்றி பேசுவார் இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க யோசிச்சு பாரு உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியணுங்க தெரியாது தெரியாது ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க காந்தி காந்தின்னு ஒரு பேர் சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காட்சி ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க ஒரு ஒருத்தர் சார் செந்தில் பாலாஜ் ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனார் அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு அவர் ஒரு அமைச்சர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு சென்னையில ரவுடி சீட்டர் சென்னையில ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டில் பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் யோசிச்சு நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு விளங்குங்களா பாருங்க ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாருங்க இந்த கூட்டு கலவாணிகள்ல ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடிதாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்க ஏத்துக்குவீங்களா பேசிக் கொண்டிருக்கிறார் கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்வி கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு அவர்கள் ஒரு கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் இந்த கூட்டு சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம் நீங்களே யோசிச்சு அதனால் தான் அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சி இதை ஒரு புரட்சியாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோம் ஒருத்தரையும் சந்திச்சு சொல்றோம் அம்மா உங்க குழந்தைக்கு புதிய கல்வி கொள்கை வந்து என்ன நடக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் உங்க குழந்தை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உங்கள் குழந்தை தமிழ் மொழி தாய்மொழி தமிழ் மொழியில தான் படிப்பாங்க மிச்ச ஒரு பாடமா படிக்கலாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு வழி கற்றல் மிஷன் இதெல்லாம் ஏதோ தனியார் பள்ளியில கான்வென்ட் பள்ளியில அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்வி கொள்கை அது மட்டும் இல்லை பதினொன்றாவது பன்னெண்டாவது அரசு பள்ளியிலே புதிய கல்வி கொள்கை வந்துவிட்டால் ஆங்கிலம் கொரிய மொழி ஜப்பானிய மொழி தாய்மொழி பிரெஞ்சு மொழி ஜெர்மன் மொழி ஸ்பானிஷ் மொழி ரஷ்யன் மொழி போர்ச்சுகீஸ் மொழியும் படிப்பதற்கான வாய்ப்பு பதினொன்று பன்னெண்டாம் கிளாஸ்ல இருக்கு மோடியை என்ன பண்றாரு நம்முடைய குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்க உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகள அரசு பள்ளியில் படிச்சாலும் தனியார் பள்ளியில் படிச்சாலும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் புதிய தேசிய கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம் அடிப்படை நோக்கம் வரைக்கும் என்ன இவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு கல்வி அரசு பள்ளியில் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார் இங்க பாருங்க திருச்சியில தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் யார் ஸ்கூலுங்க ஐயா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யார் ஸ்கூலுங்க ஐயா மலச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஸ்கூல் ஐசிஎஸ்சி ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் மூன்று மொழி படிக்கலாம் கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகன் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநதி வீராசாமி என்னது கீதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களது எஸ் கே பி மனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் பிச்சாண்டி அவங்களது ஜீவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் ஏவா வேலுது பாரத் வித்யாசிரம் ஜெகத் ரச்சகன் எம்பி இது சி கே முத்தவங்க குடும்பம் நான் என்ன சன்சைன் பள்ளியெல்லாம் சொல்லி கேட்டு கேட்டு காதை உங்களுக்கு தேஞ்சு போச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளே ஒரு மும்மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளியை நடத்துறான் நான் என்ன திமுக வட்டம் சட்டத்துக்கு எல்லாம் போவே இல்லைங்க அவன் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கான் ஆனா எல்லா தனியார் பள்ளி எல்லா சிபிஎஸ்சி பள்ளி எல்லா பள்ளியிலும் மூன்று மொழி சொல்லி கொடுக்குறாங்க ஆனா நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணும் என்னையா ஒரு விவேகனுடைய காமெடி பார்த்தேன் ஒரு பெரிய உட்கார்ந்து இருப்பார் அண்ணன் விவேக் அவர் ஒரு போர்டில் எழுதுவார் ஆ அண்ணே தெரியுதா தெரியல ஆ பெருசு எழுதுவார் பெருசு தெரியுதா தெரியல பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிறேன் தெரியுதா தெரியல நான் தெரியுறா தெரியற போர்டு தெரியுதா தெரியுது என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலங்கிற தம்பி நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி அதனால ஆ தெரியாது இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறாங்க இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் அப்பாவை தூக்கிட்டு போறார் எதுனா மூணாவது மொழி

இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கைத்தாங்களா கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது ஏன்னா அவர் பேசுறது அங்கே இருக்கவங்களுக்கு புரியாது அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியாது பார்லிமெண்ட்ல போய் முப்பத்தொன்பது பேசுறவங்க யாருக்கும் புரியாது மிச்சம் இருக்கிறவங்க பேசுறது முப்பத்தொன்பதுக்கு புரியாது இன்னைக்கு தமிழ்நாடு வளராமல் இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யாரு பேசுறது யாருக்குமே புரியாது ஆங்கிலமும் பேச தெரியாது தமிழும் தற்கொல் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா பத்தாம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் ஃபெயில் ஆகிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐம்பத்தி பேர் பன்னிரெண்டாம் கிளாஸ் பரீட்சை போன வருஷம் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் எழுதவே இல்லை இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு கண்டு இருக்கிறாங்க அன்பு சொந்தங்களை இன்னைக்கு இதெல்லாம் மறைக்கிறதுக்கு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க இங்க பாருங்க ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு கொத்தனார் ஐயா போய் பதினோரு வருஷம் ஆச்சு திரும்பி வரல அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது அப்பப்ப சற்று உடையும் தண்ணி வெளிவரும் யார் உடைக்கிறாங்கன்னு தெரியாது இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை செண்பகவள்ளி அணையை சரிப்படுத்தி முப்பது வருஷம் ஆகுது தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம் கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க ஆனா கேரளாக்காரன் அங்கிருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர் இன்னைக்கு அந்த பின்னையாறு விஜயன் அவர்களுக்கு செவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில மீட்டிங் நடத்துறாங்க கர்நாடகாவில் டிகே கே கர்நாடகா அவனுடைய துணை முதலமைச்சர் மேகதாது அணை கட்டியே தீர்வன் நிற்கிறார் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறைப்பார் அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக அவரை கூட்டிட்டு வர்றாங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாவுமே கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் பண்ண எதுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்கள் எல்லாம் சென்னை கூப்பிட்டு உப்புச்சப்பில்லாத காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிற வெக்கமா இல்லையா நேற்று நடந்த மீட்டிங் ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு மீட்டிங் உப்பு போட்ட பஜ்ஜியை சாப்பிட்றதுக்காக ஒரு நாலு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்திருக்கக்கூடிய மீட்டிங் யார் பேசுறது யாருக்கும் புரியாது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார் தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க அண்ணே காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க தம்பி அவர் என்ன பேசினாலும் புரியாது இயர்போன் போட்டால் மட்டுமா புரியும் இவர் பெங்காலுக்கு போய் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர் அவர் போடல அந்த காட்சியை பாருங்க தெலங்கானால அந்த முதலமைச்சர் எருக்குங்க ஐயா போனீங்க அவர் தமிழ்ல பேசுறாரு உங்களுக்கு தமிழ் தெரியாது நீ உட்கார்ந்து கேட்டிங்க காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடல டி கே சிவகுமார் வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு மேகதாத்து அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா புழுக கேட்டிருக்கிறோம் அண்ட புழுக கேட்டிருக்கிறோம் ஆகாச புழுவ நேத்த நான் பார்த்தேன் கர்நாடகாவில் மேகதாத்துல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது இதனால் ரொம்ப போச்சு காடு போடுறான் அண்ணன் டி சிவகுமாரே சொல்லிட்டாரு காவேரி பகுதியில் மேகதாத்து அணை கட்டினா ரொம்ப நல்லதாமான் எப்படி எல்லாம் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க ஸ்டாலின் ஐயா மீட்டிங்ல பேசுறாரு எழுதி வச்சதை படிக்கிறாரு உதயநிதி அண்ணன் சைட் உட்கார்ந்து இருக்காரு கனிமொழி அக்கா குருக்குமருக்கு இங்கே ஓடுறாங்க ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது அது திமுக விழாவா அது குடும்ப விழாவா நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா அது காசு யாரு செலவு பண்ணாங்க அத்தனை பஜ்ஜி செலவு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா யோசிச்சு பாரு தொகுதி மறுசீரமை பத்தி நாம பேசணுமா யாரும் பேசல நாம பேசும்போது பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுவார்கள் உள்துறை அமைச்சர்கள் பேசுவார்கள் என்ன தொகுதி மறுசீர அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசிட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஆந்திரால பேசிட்டாங்க தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும் அதையும் சொல்லிட்டாங்க அப்ப திமுக தெரியாது விகிதாச்சார அடிப்படையா என்னன்னு சொல்லு தெரியப்பா உனக்கு தான் கணக்கு தெரியாது நல்லா சொல்றோம் கேட்டுக்க